அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னுடைய ஒரு lunch routine vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னுமே நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs வந்து நம்ம சேனலில் வரும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இந்த ரைஸ் வந்துட்டு நான் இந்த மாதிரி சுண்டில் அளந்து கொட்டிட்டு ஃபைனலாக இதில் வந்து ஒரு 4 ரைஸ் எடுத்து போடுவேன். நான் கொஞ்சம் கையிலேருந்து இந்த பாத்திரத்துலேருந்து நான் எடுத்து திரும்ப போட்டு மூடி வைப்பேன். அது ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுதான் வந்து இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்சேன். அது ஏன் அப்படி பண்ணுறேன் அப்படின்ட்டு அதுக்கு பெரிய ரீசன்லாம் இல்லை. அம்மாவும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அண்ட் வந்துட்டு எங்கள் மதுரைன்லாவும் பார்த்திங்கன்னா சேம் இதே மாதிரி அந்த அளந்து கொட்டுன அந்த ரைஸ்லேருந்து ஒரு 4 ரைஸ் எடுத்து போட்டு வைப்பாங்க. இது எதனால் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இரண பறக்கத்து வந்து தங்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியா தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நானும் இதை ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டதில்லை. பட் என்கிட்ட கேட்டவங்களுக்காக எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாமே போயிடாமல் கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் 4 அரிசி எடுத்து போட்டு வைக்கிறது. இதே மாதிரி உங்களில் எத்தனை பேர் பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து அந்த காலத்து பழக்கம் தான். பட் அம்மா பண்ணுவாங்க, மாமி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால நானும் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ரைஸ் களைஞ்சி வச்சாச்சு. அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நிறையா இருக்குது. எங்களுக்கு வந்து கொஞ்சம் வெக்கேஷன் மூடு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் எத்தனை நாளையில் கிளம்புவோம், வெக்கேஷன் vlog வந்து போடுவேன் அப்படின்ட்டு தெரியல. பட் வந்துட்டு இப்போ இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே முடிச்சிரு அப்படின்னு சொன்னதுனால நான் இருக்கிற கத்திரிக்காய் வச்சு இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கத்திரிக்காய் மட்டும் நிறையா இருந்துச்சு, அதை மட்டும் வச்சு இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காய் வந்துட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி கட் பண்ணி, அதாவது ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் அப்படி நாலாக அப்படி கட் பண்ணி வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொத்து கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஈஸியான ஒரு ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் வந்துட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 பல் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். பட் என்கிட்ட இல்லை, இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு நான் இது இன்றைக்கி இதெல்லாம் முடிக்க போகிறேன். அண்ட் வந்துட்டு தக்காளி ஒரு 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா ரெட்டிஷாக இருக்கிற தக்காளியாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வெங்காயமும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 3 மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா 3 எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கடகடன்னு ஒரு அரை மணி நேரம் சமையல் தான் இன்றைக்கும். கடகடன்னு வந்து குக்கிங் பண்ண போகிறேன். ஸோ வாங்க என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புளி பேஸ்ட் வந்து நான் புளியாதரை பண்ணணும்னு கரைச்சி வச்சுருந்தேன். பட் ஆனால் இந்த மாதிரியே வந்துட்டு எனக்கு யூஸ் ஆகிட்டே இருக்குது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது இது. அடுத்து வந்து ஒரு கடாயை வச்சுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் நல்லெண்ணெய் என்கிட்ட இல்லை. இல்லாத ஒரு சமையல் அப்படின்னு தான் இன்றைக்கி நீங்கள் வச்சுக்கணும். இல்லைனாலும் இருக்கிறத வச்சு நம்ம எப்படி சமைக்கிறோம் டேஸ்ட்டாக அப்படிங்கிறது தான் இதில் மேட்ரு. பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறனால அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த ஸ்கின்னெல்லாம் ஒரு கலர் மாறும் இல்லையா, அந்த மாதிரி மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைடு வந்துட்டு ரைஸுமே நல்லா தடபுடன்னு கொதிச்சிட்ருக்கு. ஸோ என்னை வடித்து விட்ரு அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அதனால் அதையுமே வடிச்சிட்டு வந்துடுறேன். எப்போவுமே வடித்து சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வந்துட்டு எல்லா குழம்புமே வந்து நல்லா செட் ஆகும். இது என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் எப்படி வடிப்பீங்களா, இல்லை ரைஸ் குக்கரில் வைப்பீங்களா, இல்லை குக்கரில் செய்வீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இன்னொன்று வடித்து சாப்பிட்றது ஹெல்த் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் வடித்து சாப்பிடுங்க. நம்ம கத்திரிக்காய் வந்துட்டு இங்கே நல்லா ஸ்கின்னெல்லாம் வதங்கி ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் வந்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே அந்த கடாயிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் அண்ட் கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எல்லாமே இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தனியாக மசாலா அரைக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே வேணாம். நம்ம நம்ம ஸ்டைல்லேயே வந்து காய்ச்சிருவோம், வதக்கி விட்டே காய்ச்சிருவோம். செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். எல்லா வெங்காயத்தையும் போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க, நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும். அண்ட் வந்து இந்த சைடு வந்து நம்ம புளி பேஸ்ட் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது கூட நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் குழம்பு எல்லாத்துக்குமே சேர்ப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் தான் இது. இதை நம்ம கரைச்சி ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கலாம். இது குழம்பு மிளகாய் தூள் இருந்துருச்சு, நம்ம புளியும் குழம்பு மிளகாய் தூளும் கரைச்சிட்டோம் அப்படின்னாலே ஆணத்தை வந்து கூட்டுனா மாதிரி. ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து பூண்டு பல்லை சேர்த்து அதையுமே வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கனிஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நம்மளோட இந்த சேனலில் நிறையா வந்து vlog ஸ்டைலில் வந்து நிறையா குக்கிங் ரெசிபி அதெல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ரெசிபியோட vlog வேணுமா, இல்லை என்னென்ன பண்ணுனேன் அப்படிங்கிறத மட்டும் காட்டணுமா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட கருத்துக்களை படிச்சுட்டு வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா வந்துட்டு சேர்த்துட்டு அதை கழுவுன தண்ணி அதை கொஞ்சமாக அப்படியே சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், அதையுமே சேர்த்து லிட்டு போட்டு மூடி எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். ஃப்ளேம் வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அண்ட் வந்து இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா இறால் ஃப்ரை பண்ண போகிறேன். இறால் வந்து ஃப்ரை வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, இது ரொம்பவே ஒரு ஈஸி மெத்தட் அண்ட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 1 கேஜிக்கு மேலேயே இறால் இருந்துச்சு. அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நரம்பெல்லாம் எடுத்து நல்லா அலசி எடுத்து வந்திருக்கேன். தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் அண்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட உங்கள்கிட்ட வந்து தனி மல்லித்தூள், அதாவது தனியாத்தூள் இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட் எல்லாமே சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இறால், அதை வந்துட்டு அப்படியே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அதிலேருந்து தண்ணி விட்டு நல்லா வேகும். ஸோ வந்துட்டு இதை அப்படியே நம்ம வேக விட்டு சுருள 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 பெரட்டி எடுத்துட வேண்டியதான். செம்மையாக இருக்கும். ஒரு இறால் 65 மாதிரி. சிக்கன் 65லாம் இது கூட நிற்கவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சீ ஃபுட்னால் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி. இது கூட வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இருந்துச்சுன்னா இந்த டைம் உருவி போட்டு சுருள சுருள பரட்டணுன்னா நல்லாயிருக்கும். பட் சொன்ன மாதிரி என்கிட்ட நிறைய திங்ஸ் இல்லை, கருவேப்பிலை கூட இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் இப்போ வாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா இருக்கிற திங்ஸ் எல்லாமே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் கருவேப்பிலை இல்லை அப்படிங்கிற ஃபீல் இல்லை, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலுமே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இந்த குழம்புக்கும் சரி, அந்த நம்ம இறால் ஃப்ரைக்கும் சரி போட்டோம் அப்படின்னாக்கா அதோட மனம் வேறு லெவல் தான். ஸோ இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த டைம் கருவேப்பிலை இருந்துச்சுனாலும் உருவி போட்டு அப்படி இறக்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு அதுலேயே தண்ணி விட்டு நல்லா வந்துட்டு குக் ஆகிட்டுருக்கு. லிட்டு போட வேணாம், அப்படியே ஓப்பனில் வச்சு நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. கையோடு வந்துட்டு கிச்சனையுமே வந்து அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே அப்படியே நீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இது என்ன ஒரு காம்பினேஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் எங்கள் வீட்டில் வந்து காரக்குழம்புக்கு சிக்கன் 65 இல்லை இந்த மாதிரி ஒரு இறால் 65 அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா வேறு லெவலில் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால தான் வந்துட்டு நான் இப்படி ஒரு காம்பினேஷன் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நிறைய பேர் வந்துட்டு காரக்குழம்புலாம் வச்சாக்கா சைடில் வந்து வெஜ்ஜீஸ் வைப்பாங்க. பட் இங்கே வந்து எல்லாமே ஆப்போசிட் தான். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் யாருக்கு பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் வந்து ஒரு ரெட் ஹார்ட் கொடுத்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இறால் வந்து சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. அதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா, எல்லா மசாலாவும் இந்த இறாலை சுற்றி அப்படியே கோட் ஆகிருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு இறால் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொத்தமல்லி தழைலாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கிள்ளி போட்டு இறக்கிக்கோங்க. பட் அது எதுவுமே இல்லாமலே இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற டைம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்துட்டு ஒரு சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அண்ட் வந்து இறால் ஃப்ரை. செம்ம காம்பினேஷன் இல்லையா? உங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் பிடிக்கும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா கத கத கதன்னு வந்திருக்கு பாருங்கள். மசாலா அரைச்சி வச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இல்லை, இது வேறு லெவலில் இருக்கும். மசாலா அரைச்சி வச்சா கூட ரொம்ப ஒரு மாதிரி திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈஸி மெத்தடும் கூட. இந்த ரைஸை வச்சிட்ருக்கும் போது தான் பார்த்தேன், ஒரு ரைஸ் எவ்வளோ நீளமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். வெந்து வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எனக்கு ஆச்சரியமாகிடுச்சு, எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ வாங்க இப்போ சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு எந்த ஒரு திங்ஸும் இல்லை அப்படின்னா, இது மட்டும் இருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி ஒரு லன்ச் வந்து செஞ்சுருங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி இறால் ரோஸ்ட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Many hours later.
இதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ஈவினிங் ஆகிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் கிச்சன் டவல்ஸ் எல்லாமே துவைச்சி போட்டிருந்தேன். ஸோ அது எல்லாத்தையுமே காய வச்சுட்டு அப்படியே என்னுடைய கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. க்ளீனிங் ஒர்க்கு அப்படிங்கிறத விட நிறைய திங்ஸ் வந்துட்டு அப்பப்போ அங்கங்கே பார்க்கும்போது வாங்கிட்டு இருந்தேன் இல்லையா, இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி திங்ஸ் தான் நிறைய சேர்ந்து போயிடுச்சு. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிளிங் ரேப் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருக்கேன். அதை எப்படி பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறதையுமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். கிச்சன் டவல்ஸ் எல்லாமே காயப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சம் துணி வந்து இருந்துச்சு வாஷிங் போடுறதுக்கு. ஸோ அதையுமே போட்டு போட்டு நான் வந்துட்டு எதுவுமே சேரக்கூடாது, கிளம்புற நேரத்தில் டென்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ என்ன தான் வந்துட்டு நம்ம வந்து ஃபாரின் ஃபாரின் சொன்னாலும் இங்கேருந்து இங்கே வரும்போது ஒரு கஷ்டம், இங்கேருந்து அங்கே கிளம்பும்போது ஒரு பேக் பண்ணுற கஷ்டம், வா செம்மையாக படுத்துதுன்னு தான் சொல்லணும். இதில் நம்மளும் சும்மா இருக்கிறது இல்லை, அங்கங்கே எதையாவது பார்த்தா அதை வாங்குறது இதை வாங்குறதுன்னு அந்த விஷயத்தில் என்ன வந்துட்டு ரொம்ப மோசம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ என்ன பண்ணுறது, ஏன்டா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி வைப்போம். ஸோ எப்போ கிளம்புறேன் அப்படிங்கிறது எல்லாமே நெக்ஸ்ட்டு விலாகில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். செராமிக் ஐட்டம்னாலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்துட்டு பார்த்தது எல்லாமே வந்து வாங்கிடுவேன். அந்த மாதிரி பார்த்து வாங்கினதில் வந்துட்டு இந்த மாதிரி சேர்ந்து போயிடுச்சு. இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறது ஒரு பங்கு தான். ஸோ இது எல்லாத்தையும் நான் பேக் பண்ணணும், எடுத்து வைக்கணும், இதை வந்து உடையாமல் எப்படி சேஃபாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கிடைக்கிற டைமில் உட்காந்துட்டு இந்த மாதிரி கிளிங் ரேப் வாங்கிட்டு வந்து நான் ரேப் பண்ணி வைக்கிறது தான் எனக்கு வேலையாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நான் வந்துட்டு என்னோடய இந்தியா வீட்டுக்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ என்ன இருந்தாலும் நமக்கு வந்து அங்கே தான் திங்க் பண்ண தோணும். நான் இங்கே இருக்கேன்னு தான் பேர், ஆனால் என் மனசெல்லாம் வந்துட்டு அங்கே தான் இருக்கும், என் வீட்டில் தான் இருக்கும். இங்கே நான் எந்த திங்ஸ் வாங்கினாலும் இதை அங்கே வச்சு நான் பார்க்குறதுக்கு தான் வந்து ஆசைப்படுவேன். அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லபடியாக ரேப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ சீக்கிரமே நம்ம வந்து இந்தியா வீட்டில் விலாக் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கெலாம் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கேன். சீக்கிரமே நம்ம அங்கேருந்து பார்க்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த ஒர்க் பிஸியில் தான் வந்துட்டு கமெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நிறையா விலாகும் வரும். அதே சமயம் உங்களோட கருத்துக்களுக்கு எல்லாமே என்னோடய ரிப்ளை கண்டிப்பாக வந்து நான் பண்ணிவிடுவேன். அண்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் எல்லாமே கொடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.